வணக்கம் தமிழா. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து முக்கியமான ஒரு அப்டேட், நம்ம எதிர்பார்த்த ஒரு அப்டேட் கூட, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியும் கூட. ஸோ நம்ம இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம், RRB NTPCக்கான தேர்வு தேதி இந்த டேட்டுக்குள்ள நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. ஸோ அதாவது ஜூன் 1க்கு மேல ஜூலை 24க்குள்ள நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது எந்த தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா NTPC graduate தேர்வு. ஓகேவா? இந்த தேர்வுக்கான எக்ஸாம் டேட் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 5ல இருந்து ஜூன் 23 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் தேர்வு நடைபெறும்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து CBT 1 தேர்வு. ஓகேங்களா? ஸோ இது இதே மாதிரி தெரியும் நமக்கு. ஸோ அப்போ எக்ஸாம் சிட்டி அண்ட் டேட் வந்து நமக்கு எப்போ தெரியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி கால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் முன்னாடி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஜூன் 5ல இருந்து ஜூன் 23. ஓகேங்களா? ஸோ அப்போ இன்னைக்கு நம்ம டேட் கால்குலேட் பண்ணாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மந்த்ல ஒரு இன்னும் ஒரு 18 நாள் இருக்கு. ஸோ அங்கே ஒரு 4 நாள் போட்டு 20 நாட்களுக்கு மேலே உங்களுக்கு இருக்கு. ஸோ அப்போ இந்த 20 நாளும் நீ கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக படித்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்மளுடைய தமிழ் IAS study package பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணி அதை வாங்கிக்கலாம். இதில் மொத்தம் உங்களுக்கு 7 புக்ஸ் கொரியராக வந்துடும். இதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கிட்டத்தட்ட 200+ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும். அது உங்க டேட்டா உங்களுக்கு PDF அனுப்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு டெஸ்ட் சீரியஸுக்கு உங்களுக்கு PDF உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ இது புக்ஸை வந்து கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. இதோட ப்ரைஸ் இப்போ வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் 1749 மட்டும்தான். ஸோ விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனியும் காலதாமதம் பண்ணக்கூடாது. நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி படிச்சு போய் கேப் விட்டுருந்தாலும் இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்தி நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, டெஸ்ட் போட்டு பாருங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்வாக. ஏன்னா இது வந்து நான் டெக்னிக்கல் ஒரு கேட்டகரியில் ஒரு போஸ்ட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த லெவல் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் நம்ம கிளியர் பண்ணணும். ஏன்னா இதே பேஸ் பண்ணி தான் CP2 நமக்கு இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த CP2 நீ எவ்வளோ நல்லா கிளியராக படிக்கிறோம் நம்ம CP2க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸாக இருக்கும் இருக்கும். பட் கொஸ்டின் நம்ம நார்மல் எப்பவும் டாபிக் தான் அதுலேயே இருக்கும். ஸோ அதனால இந்த தேர்வை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எக்ஸாம் டேட் வரல வரல நம்ம சொல்லிட்டே இருந்தோம். இப்போ எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஓகே, டேட் வரும்னு சொல்லி வெயிட் பண்ண முடியாதுல்ல. அப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், ஜூன் 4க்குள்ளேயே நம்ம என்ன பண்ணுவோம், உங்களோட ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிச்சு கரெக்டாக பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எப்போ யாருக்கு தேர்வு தேதி வரும்னு சொல்லிட்டு நமக்கு 10 டேஸ் பிஃபோர் தான் தெரியும். அப்போ 10 டேஸ் பிஃபோர்னா பார்த்தீங்கன்னா இப்போ மே 26லேருந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நாள் தான் தெரியும். சில பேருக்கு மே 26னா மே 27 பார்க்கணும், அதுக்கு 27 உடனே 28 பார்க்கணும். அப்போ அப்போதான் என்னைக்கு வந்து நம்மளே கால்குலேட் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்ளை பண்ணியாச்சு. ஸோ அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக இந்த தகவலை கொண்டு போய் சேர்த்துருங்க. நிறைய பேர் முன்னாடி அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ தேர்வு எப்போ வரும் தெரியாமல் அது என்ன பண்ணுவாங்க, தேர்வு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டேட்டை பற்றி சொல்லிடுங்க, அவங்களும் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணட்டும். மேலும் இது போன்ற ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸ்க்கு உடனுக்குடனே பெறணும் நம்முடைய தமிழா IAS ஆஃபீஸரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.